நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கிழங்கு பிடுங்குறதுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஹாய், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி வந்து அழகான ஒரு தோட்டத்துக்கு போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிழங்கு பிடுங்கிட்டு வந்து அவிச்சு வச்சுருக்கோம். அங்கே வந்து பாப்பா வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், தோட்டத்தில் வந்து நல்லா ஊஞ்சல், சின்ன பிள்ளைங்க ஏறுறதுக்காக அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க ஊஞ்சல்.
பாப்பா அப்படியே ஊஞ்சல் ஆட அப்படியா போதும், இறங்கு அப்படியே.
ஆமாம்,
போட்டோவே எடுக்கல அதுக்குள்ளே.
நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சித்தி எடுத்துட்டு தான் இருக்கேன்.
உட்கார முடியல, உட்கார முடியல.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா தோட்டம்.
நீயும் வா. அப்புறம் எங்கேயாவது வீங்கி இருக்குன்னு சொன்னா எனக்கு தெரியாது.
தோட்டத்தில் வந்து தென்னை மரம்,
ம்.
இது வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ஆமாம், இது வந்து தோட்டத்தில் உள்ள கனகாமரம். ஆமாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. இது போல் வேறு வீடியோ நாளைக்கு சந்திப்போம்.